கள்ளக்குறிச்சியில் காவு வாங்கிய கள்ளச்சாராயத்தை தடுத்து நிறுத்தாத திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், நாம் தமிழ் கட்சியின் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. கள்ளச்சாராயத்தில் பழி வாங்கிய, கள்ளச்சாராயத்தில் பழி வாங்கிய திமுக அரசு பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. அப்பன் மகன் பேரன் வரை, அப்பன் மகன் பேரன் வரை, மதுவை ஒழிப்பேன் என்று, மதுவை ஒழிப்பேன் என்று பொய் சொல்லி ஆட்சி நடத்தும், பொய் சொல்லி ஆட்சி நடத்தும் திராவிட அரசு பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. திராவிட அரசு பதவி விலகு. இளம் விதவை உருவாக்கும் மதுக்கடையை நடத்துகின்ற திராவிட அரசு பதவி விலகு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், இது கண்டன ஆர்ப்பாட்டம். நாம் தமிழர் கட்சியின் ஆர்ப்பாட்டம், சீமான் தம்பியின் ஆர்ப்பாட்டம், பிள்ளைகள் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், நாம் தமிழர் கட்சியின் ஆர்ப்பாட்டம். அப்பன் மகன் பேரன் வரை, அப்பன் மகன் பேரன் வரை, மது வரை ஒழிப்பேன் என்று பொய் சொல்லி ஆட்சி நடத்தும் திமுக அரசு பதவி விலகு. தாய் தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
கண்டன உரையின் தொடர்ச்சியாக பேராசிரியர் முனைவர் சத்யாதேவி அவர்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு புரட்சி வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக கள்ளச்சாராயத்தை எதிர்த்து நடக்கும் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சீமானின் அன்பு தம்பி தங்கைகளுக்கு வணக்கம். எதற்காக இப்படி ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்? ஒவ்வொரு பகுதியிலையும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக தமிழகம் முழுவதும் நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் நடக்க வேண்டிய அவசியமே ஒரு இரண்டு மாத காலத்திற்கு முன்பாக நீங்க தெளிவாக யோசித்திருந்தால் இருந்திருக்காது. இதே வண்டியூர் பகுதிகளில் தெருவுக்கு ஒரு அரசு பள்ளி கூட இல்ல, ஆனா ஐந்து மதுபான கடைகள் இருக்கு அப்படின்றத நாங்க தெளிவா வலியுறுத்தி வாக்கு சேகரிக்க உங்களிடத்தே வந்தோம். உங்கள் வீட்டு பிள்ளைகளை சிறந்த கல்வியாளர்களாக்க பல சிறந்த கல்வி நிலையங்களை உருவாக்க வேண்டும் இந்த அரசு என்பதை நாங்கள் தெளிவாக உங்களிடத்தை எடுத்து சொன்னோம். ஆனால் நீங்கள் கல்வி நிலையங்கள் எங்களுக்கு வேண்டாம், மதுபான வருவாயில் தமிழக அரசு நடத்துகிறதே அதே அரசு தான் எங்களுக்கு மீண்டும் வேண்டும் என்று வெறும் ஐநூறுக்கும் முன்னூறுக்கும் ஆசைப்பட்டு கொடி பிடித்துக் கொண்டு சென்றீர்கள். கருணாபுரத்தில் நடந்தது இன்று மதுரைக்கு நடப்பதற்கு எவ்வளவு நாளாகும்? இந்த கள்ளச்சாராய மரணம் என்பது நேற்று நடந்த ஒரு நிகழ்வல்ல. காலம் காலமாக ஆண்டாண்டுகளாக தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. நம்ம செய்தித்தாள் மாதிரி ஒவ்வொரு நாளும் அதை வாசி வாசிச்சுட்டு படிச்சுட்டு அதை ஒரு செய்தியா கேட்டுட்டு அப்படியே கடந்து போயிடுறோம். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நீங்க நல்லா அத நாட்களை திருப்பி பாத்தீங்கன்னா டிசம்பர் மாதம் இதே மாதிரி மிகப்பெரிய அளவுல கள்ளச்சாராய மரணங்கள் நிகழ்ந்திருக்கு. அதுக்கப்புறமா திரும்ப மறுபடியும் தொடர்ந்து சில சில பகுதிகள்ல நடந்திருக்கு. மறுபடியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மிகப்பெரிய அளவுல கள்ளச்சாராய மரணம் நிகழ்ந்திருக்கு. இப்ப மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அறுபது பேர்கிட்ட கள்ளச்சாராயத்தினால மரணத்துல இழந்திருக்காங்க. எனக்கு மூணே மூணு கேள்விதான். ஏன்னா என்னோட பொறுப்பாளர்கள் நிறைய பேசுவாங்க. மூன்றே மூன்று கேள்வி இந்த அரசிடம் நான் கேட்க வேண்டியிருக்கிறேன். முதல் கேள்வி, இந்த கள்ளச்சாராயத்தை மரணத்தை நீங்க ஆதரிக்கிறதா நினைச்சு அதை நீங்க ஏன் சரியா நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு நினைச்சு நீங்க மாவட்ட ஆட்சியரா மாத்துனீங்க. சரி, நீங்க நல்ல நடவடிக்கையை தான் எடுத்தீங்க அப்படின்னு ஒரு கண் கட்டி வித்தைய மக்கள் கிட்ட காமிச்சீங்க. ரெண்டாவது, பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய காவல்துறை கண்காணிப்பாளரா அந்த பகுதியில இருந்து நீங்க காத்திருப்போர் பட்டியலுக்கு மாத்துனீங்க, நடவடிக்கை எடுத்தீங்க, பாராட்டுக்குரியது. அந்த இலாக்கா அமைச்சர் மீது நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? இதுதான் நாம் தமிழர் கட்சியோட முதல் கேள்வி. அப்ப ஆட்சியில இருக்கிறவங்களுக்கு ஒரு நியாயம், அரசு அதிகாரிகளாக பணிபுரிவோருக்கு ஒரு நியாயம். இதுதானே உங்க அரசோட நியாயம். அந்த இலாக்கா அமைச்சர் மேல நீங்க என்ன எடுத்தீங்க?
அது மட்டும் கிடையாது, இந்த தேர்தல்ல எந்த தொகுதியில வாக்கு எண்ணிக்கை கம்மியா இருக்கோ, மதிப்புக்குரிய முதல்வர் சொன்ன வார்த்தை, அந்த மாவட்டத்தோட மாவட்ட செயலாளரை நானு பதவியில இருந்து தூக்குவேன்னு சொன்னார். எங்க வாக்கு சதவீதம் கம்மியா இருக்கோ தூக்குவேன், அந்த பகுதியோட அமைச்சர் கண்டிப்பா அமைச்சர் பதவியில இருந்து தூக்குவேன்னு சொல்லி தேர்தல்ல தீவிரம் காட்டி நாற்பதுக்கு நாற்பது இடத்தை நாங்க பிடிப்போம்னு செஞ்ச நீங்க அதே ஆர்வத்தை ஏன் இப்ப கள்ளக்குறிச்சி மாவட்ட திமுக செயலரை நீங்க எந்தவித நடவடிக்கை எடுக்கல? அவருக்கு தெரியாம அந்த பகுதியில ஆண்டாண்டு காலமா கள்ளச்சாராயம் நடந்துகிட்டு இருக்கு. நாங்க தான் தேர்தல்ல பூத் ஏஜென்ட் போடுறதுல முதல் நபர் அப்படின்னு அத்தனை தொகுதியிலையும் அத்தனை பூத்துலயும் ஏஜென்ட் போட்டீங்களே, கருணாபுரத்துல இருக்க பூத் ஏஜென்ட்டுக்கு தெரியாமலா இப்படி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு? நீங்க நல்லாட்சிதான் புரியுறீங்கன்னா நீங்க உங்களுக்கு தேவையான தகவல்களை இவர்கள்கிட்ட இருந்து பெற்றிருக்கலாம்ல. அரசின் மேல, அரசு அதிகாரிகள் மேல கூடிய காட்டத்தை ஏன் உங்க கட்சிக்காரங்கிட்ட காட்ட மாட்டீங்க? ஏன்னா கமிஷன் அவங்களுக்கும் போகுது. இலாக்கா அமைச்சரை உடனடியா பதவி விலகுங்க. அதை செய்யறதுக்கு தான் நாங்க இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தையே செய்யறோம். நியாயப்படி நடவடிக்கை எடுத்தா அனைத்து துறைகள் மேலையும், அதை யாரெல்லாம் கண்டுகொள்ளலையோ அனைவர் மேலையும் நடவடிக்கை எடுத்தாதான் நியாயமான ஒரு நடவடிக்கை. ரெண்டாவது, முதல் கேள்வி முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது, நாங்க மதுபானத்தை ஒழிப்போம் அப்படின்னு தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து நீங்க பெரிய மிகப்பெரிய போராட்டம் நடத்தி மதுவால வரக்கூடிய வருமானத்துல தமிழக அரசு இருக்கக்கூடாதுன்னு ஒரு பொய் வாக்குறுதியை கொடுத்துதான் நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சி கட்டுல அமர்ந்தீங்க. உண்மையிலே உங்களுக்கு சொன்ன சொல்ல காப்பாத்தணும்ன்ற தெம்பும் திராணி இருந்தா நீங்க அந்த சொல்ல காப்பாத்துங்க. அரசு மதுபான கடைகள் நடக்கிறதுனால இது மாதிரி கள்ளச்சாராயம் ஒழியும்னு போலி வாக்குறுதிகளை தயவு செய்து மக்கள் மத்தியில விதைக்காதீங்க. என் வீட்டு பிள்ளைகளுக்கு, என் தாய் தமிழ் உறவுகளுக்கு தேவை அடிப்படை கல்வியை தவிர வீதிக்கு நான்கு டாஸ்மாக் கடைகள் இல்லை. இதுல வேற ஒரு நியாயப்படுத்திக்கிறாங்க, கருணாபுர மக்கள் வந்து மிக படிப்பறிவுல பின்தங்கிய மக்கள், அதிக அளவு உடல் உழைப்பு போடக்கூடியவங்க, அதனாலதான் அப்படின்னு ஒரு சமாளிப்பு பேச்சு வேற. நான் கேக்குறேன், ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த திராவிட கட்சிகள் ஆண்டு வந்துகிட்டு இருக்கீங்களே, அந்த மக்களுக்கு படிப்பறிவு கொடுக்க கூட வக்கில்லாம தானே நீங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்ப மக்களுக்கு படிப்பறிவு கொடுக்கிறவரை நீங்க வேற வேலை என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க? அப்ப மக்களுக்கு தேவையான போதிய விழிப்புணர்வை நீங்க கொண்டு வந்திருக்கிறது அரசின் தவறா மக்களின் தவறா? மக்களின் மக்கள் அறியாமையில தான் இருக்காங்க, ஒத்துக்கிறோம். மக்கள் அதிக அளவு உடல் உழைப்பை தான் போடுறாங்க, ஒத்துக்கிறோம். மக்களுக்கு தேவையான அளவு கல்வி வசதி இல்லாம இருக்கு. இது யாரோட குற்றம்?
யாரோட குற்றம்? ஐம்பது ஆண்டுகளுக்காக மேலாக நான் அஞ்சு வருஷம், நீ அஞ்சு வருஷம், நான் பத்து வருஷம், நீ அஞ்சு வருஷம் மாறி மாறி இந்த திராவிட கட்சிகள் ஆண்டதே. நீங்கள் கருணாபுர மக்கள், கள்ளக்குறிச்சி மக்கள் இன்னைக்கும் கல்வி அறிவில பின்தங்கி இருக்கிறதுக்கான காரணம் அது நீங்க தான் பொறுப்பு. தார்மீக பொறுப்பேற்று பதவி விலக தயாரா இருக்கீங்களா? சிந்திச்சு பாருங்கள் என் மக்களே. நீங்கள் ஒவ்வொரு முறையும் சிந்திக்காமல் ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய இந்த கள்ளச்சாராய மரணங்களை ஒரு செய்தித்தாளில் வரக்கூடிய ஒன்று அன்றாட செய்தியாக நினைக்காமல் தயவு செய்து இதுக்கான நிரந்தர தீர்வுக்கான ஒரு மாற்று அரசியலை, கொலைகாரன் இருந்து தப்பிக்கிறதுக்கு கொள்ளைக்கார ஆட்சி எவ்வளவு பரவாயில்ல அப்படின்னு எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. எங்களுக்கு கொலைகாரன் வேண்டாம், கொள்ளைக்காரன் வேண்டாம், என் தாய் தமிழ் நாட்டை தமிழன் தான் ஆள வேண்டும் என்ற ஒரு நல்லாட்சி பிறக்க வேண்டும் என்ற ஒவ்வொருத்தரும் நீங்க மனசுல ஒரு சூளுரை எடுத்துக்கணும். மூணாவது ஒரு கேள்வி, அந்த பகுதி பெண்கள் சொல்றாங்க, கருணாபுரம் பெண்கள், ஸ்விக்கி ஜொமேட்டோ மாதிரி ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணாலே கிடைக்குமா உங்களுக்கு, பாக்கெட் ஐம்பது ரூபா தானே அப்படின்னு சொல்றாங்க. நான் அரசாங்கத்துக்கு எங்கள் சார்பாக, எங்கள் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஒரு உங்களுக்கு ஒரு யோசனையை சொல்லிட்டு போறோம். எப்படியும் நீங்க டாஸ்மாக் கடைகளை மூட போறது இல்ல. நாங்க இதை விட இன்னும் எத்தனை கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினாலும் நீங்க அதுக்கு செவி சாய்க்க போறது இல்ல. நாற்பதுக்கு நாற்பதுல மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு நாங்க ஜெயிப்போம், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலும் ஜெயிப்போம். உங்க நோக்கம்லாம் தேர்தல் குறித்தும் ஆட்சி கட்டல அமர்வது குறித்து தான் உங்க நோக்கமும் எண்ணமும் இருக்கு. நான் என்ன சொல்றேன், நீங்க டாஸ்மாக்கை ஒழிக்க மாட்டீங்க, நிச்சயமாக கள்ளச்சாராயத்தை ஒழிக்க மாட்டீங்க. மக்களுக்கு எளிமையா கிடைக்கணும்னா எப்படி அரிசி பருப்பெல்லாம் நியாய விலை கடையில கொடுக்குறாங்களோ அதே மாதிரி நீங்களே என்ன பண்றீங்க, அரசாங்கமே நியாய விலையில மதுபான கடைகளை கொடுத்துட்டீங்கன்னா, நியாய விலை கடைகள்ல மதுபானத்தை கொடுத்துட்டீங்கன்னா மக்களுக்கு ரொம்ப எளிமையா இருக்கும். ஒன்னே முற்றிலுமாக டாஸ்மாக் கடலை ஒழியுங்கள். இந்த கள்ளச்சாராயத்தை ஊக்குவிக்காமல் அவர்களிடமிருந்து லஞ்சம் வாங்கி உங்கள் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தாமல் அவங்க கிட்ட இருந்து வாங்குற காசுல ஓட்டுக்கு பணம் கொடுத்து நீங்கள் ஊழல்வாதிகளாக இல்லாமல் இருக்க தயவு செய்து இனியேனும் தமிழர்களை வஞ்சிக்காமல் இருக்க இது சிறந்த ஐடியா. இல்ல நாங்க உண்மையிலே தமிழர்களுக்காக செய்யறோம் அப்படின்னா தார்மீக பொறுப்பேற்று நீங்க பதவி விலகி ஒரு தமிழர் நிலத்தை தமிழன் ஆள வேண்டும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு பதவி விலகுங்கள் என்று சொல்லி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வந்திருக்கும் என் தாய் தமிழ் உறவுகளுக்கு மீண்டும் ஒரு முறை புரட்சி வணக்கத்தை சொல்லி, இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை, நாம் தமிழர். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தொன்னூற்றி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகள் அளித்த மதுரை மக்களுக்கு என் சிரம் தாழ்ந்த நன்றிகளும் வணக்கங்களும்.